ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு தோழன் வீட்டுல ஹெச் ராஜாவை ஒருவேளை சாப்பிட்டு போக சொல்லு. தாழ்த்தப்பட்ட ஒரு அருந்தனை அருந்ததியர் வீட்டுல, இந்து தானேயா, இந்து தானே, இந்த மத இந்து மதத்துல இருக்கிற ஒரு அருந்ததியர் வீட்டுல அந்த ஹெச் ராஜாவை பேசினாங்க அப்படின்னு கூட்டாங்க, ஒரு வேளை சாப்பிட்டு போக சொல்லு, செய்ய சொல்லு பார்ப்போம். செய்ய மாட்டார்.
கோவை பிரியாணி பத்தி ஒரு ஷோ பண்ணுங்க ஜி.
ஓ, இந்த கோவையில கலவரத்துக்கு நடுவுல களவான்ட்டு போனாங்களே அந்த பிரியாணியை பத்தி சொல்றீங்களா? ஆனா ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சு பார்க்கணும். என்னதான் அங்கு இந்துத்துவா போராடி இருந்தாலும் அவர்கள் எடுத்தது என்னவோ அஜ்மீர் கடை பிரியாணியை தான் என்பதை இங்கு ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அஜ்மீர் கடை பிரியாணினா அவ்வளவு சாதாரணமா போச்சா உங்களுக்கு? சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்கிற மாதிரி நினைச்சீங்களா அத? ஆதலால் அஜ்மீர் கடை பிரியாணியை இந்துத்துவாவை போல் நாமும் சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பார்ப்போம்.
அவருக்கு என்ன பட்டுக்கிறது? ராஜாவுக்கு என்ன பட்டுக்கிறது? துளுக்க முகரம் அடிக்கிறான், பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்க தீ மிதிச்சா, நாங்க கரை எடுத்து எங்க ஆளுக்கு ஆடுனா, நாங்க காவடி எடுத்தாங்கன்னா உங்களுக்கு ஏன்டா கோவம் வருதுன்னா, ஒண்ணுமில்ல திருவாளர் ராஜா அவர்களை, அதே கரகத்தை நீங்க எடுத்து ஆடுங்க. உங்க அக்காவை கூட்டிட்டு வந்து தீ தீச்சட்டி எடுத்து ஆட விடுங்க, நீங்க காவடி வைக்க ஆடுங்க, உங்க அம்மா உங்க குடும்பம் உங்க உறவுக்காரங்க தீ மிதிங்க, கேட்ட செருப்பு கட்டி நீ அடிங்க. இதை நீங்க செய்யுங்க ராஜா அவர்களே. இனிமேல் நீங்க தீ மிதிங்க. யாராவது இந்த பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்த அல்லது தீக்காவை சேர்ந்த யாராவது ஒரு பகுத்தறிவாதி நாங்க கேட்டோம்னா விளக்கமாறு செருப்பு கொண்டு அடிங்கடா எங்களை. செய்ய மாட்டேன்.
ஆமு ஆப்பி என்று பிரிக்க வேண்டியிருக்கிறது.
வாக்கு சேகரிக்க சாதி கட்சியாக இருந்தால் எந்த இடத்திலும் நாம முன்பணம் கூட பெறமாட்டோம், அவனுக்கு தெரியும். அதனால கடவுளின் பெயரால மதத்தின் பெயரால உங்களை சொல்றது. இங்க வந்து இந்து மதம் நம்மளை இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அடிச்சு போடுவாங்க, நம்ம வாழ முடியாது. எங்க வாழ முடியாது எப்படி சொல்றான்? இஸ்லாமியனுக்கு நிறைய நாடுகள் இருக்கு, கிறிஸ்தவனுக்கு அமெரிக்கா பிரிட்டன் அப்படி பல்வேறு நாடுகள் இருக்கு, பௌத்தனுக்கு பல்வேறு நாடு இருக்கு, நம்ம இந்துக்களுக்குன்னு ஒரு நாடும் இல்ல. என்ன பிரச்சனை? நீ என்ன பிரச்சனை உனக்கு? ராமர் தலைவர், பிள்ளையார் பொதுச் செயலாளர் உன் கட்சிக்கு.
இல்லைங்கிறேன்.
இந்த எச் ராஜாட்ட கேளுங்க, உன் முதுகுல போட்டிருக்க பூணூலு உன் வீட்டு தோட்டத்துல விளைஞ்சதா சொல்லு. எங்க பறைய வீட்டு தோட்டத்துல பூரா விளைஞ்ச பருத்தியில தாண்டா நீயே பாப்பார பையில பூணூல் போட்டு அலையிற, அப்ப தீட்டு வரலையா? எங்கள் பறைய வீட்டு பருத்தி தான் உன் பாப்பான் தோல்ல பூணூலா இருக்குது. இது நீங்க சொல்ல முடியுமா? எங்களை தாழ்த்தி வச்சு ஒடுக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன் அப்படின்னு வஞ்சித்து எங்களை தள்ளி விட்டுட்டு நீ கொளுத்து அலையிற.
கேட்டா மதம்ங்கிற, கடவுளுங்கிற, ராமன்கிற, பிள்ளையாருங்கிற. நான் கேட்கிறேன், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் ராஜா, ஈஸ்வரன் பறையனா இல்லையா? ஈஸ்வரி பரச்சியா இல்லையா? ஈஸ்வரனுக்கும் ஈஸ்வரி பரச்சிக்கும் பறையனுக்கும் பிறந்த பிள்ளையார் மட்டும் எப்படா பார்ப்பானா? நான் இதுக்கு பதில் சொல்லிட்டு பேசுறாங்க. இதுக்கு பதில் சொல்லு.
நீங்க நாற்பத்தி ஏழு வரைக்கும் முகமது அலி ஜின்னாவே காந்திஜிய இவர் ஹிந்து லீடர் பாரு, காங்கிரஸ் பார்ட்டி ஹிந்து பார்ட்டிம்பாரு. சொல்லி இருக்கு தீர்ப்பு என்ன நான் சொன்னேனா?
இல்ல இல்ல, இப்ப நான் சொன்னீங்க, நீங்க சொன்னீங்களே காந்தியடிகள் இந்து பிரதிநிதி.
ஜின்னா சொன்னதாக
ஜின்னா சொன்னா இல்ல
இல்லைங்க.
ஜின்னா இல்ல இல்ல
இல்ல இல்ல ஜின்னா சொன்னார்
இந்த விவாதத்திலே நான் இது பற்றி இதுவரை
இல்ல இல்லங்க, அது இல்ல,
இல்லைங்க, ஜின்னா
பேசவே இல்லை.
அன்பு உண்டு, அது இல்ல விவாதத்தினுடைய
சொன்னார்னு சொன்னீங்களா இல்லையா?
இல்லைங்க. நான் விவாதத்தில் நான் இதுவரை பேசவில்லை.
நீங்க குறிப்பிட்டீங்க.
இல்ல, நீங்க எடுத்து நீங்க தொட்டதுனாலதான் நீங்க நான் சொன்ன பாத்தீங்களா?
இல்ல, ஜின்னா சொன்னாருங்கிறத நீங்க குறிப்பிட்டீங்க.
இல்லைங்கிறேன் நான்.
இல்ல இல்ல, நீங்க அதை போய்
இல்ல, அதுக்கு என்ன
இல்ல,
தொட்டதுனாலதான்.
சொல்ல போறீங்க?
அதனுடைய பதிலாதான் அவர் சொல்றார்.
இல்ல, இந்த விவாதத்தில் நான் காந்திஜி ஜின்னா பற்றி பேசவே இல்லை.
போடா வெண்ண. உன்னை எவனா இப்படி மரியாதை திட்டுவானா? அன்னைக்கு உன் மச்சான் எப்படி திட்டினா உன்னை?
மரியாதைக்குரிய திருவாளர் ராஜா அவர்களே, இந்த நாட்டில் இருக்கிற இந்திய தேசத்தில் இருக்கிற எந்த கோயிலையாவது உன் பாட்டன் உன் முப்பாட்டன் உன் அப்பன் கட்டியிருக்கிறானா சொல்லு பார்ப்போம். வானை உயர்த்தக்கூடிய உயர்ந்த கோபுரங்களை கட்டணும், கல்லில் சிலையை செதுக்கணும், அதை சிற்பமா வடிச்சோம், தோல்ல சுமந்தோம், உள்ள கொண்டு போனோம், கற்ப கிரகத்தை கட்டணும், அதுக்குள்ள கொண்டு வச்சோம். இத்தனை வேலைகளும் செய்தது யார்? நாம. பிறகு என்ன நடந்தது? ஒரே ஒரு சொம்பு தண்ணி கொண்டுகிட்டு வந்தான் ஐயர். ஒண்ணுக்கும் புரியாத ஒரு நாய் வாசையில ஓம் சுக்கலாம்பிரதம் நக்கலாம்பிரதம்னு அள்ளி வீசினா, தண்ணியை தெளிச்சான், கல்லு கடவுளாயிடுச்சு. All of you get out போகடா நாய் மக்களேன்னு வெளியில அனுப்புனா, உள்ள நீங்க தீட்டுனா. அன்னைக்கு நான் அந்த செருப்பை கலட்டி உன்னை அடிச்சிருந்தோம்னா நீ இன்னைக்கு பேசுவாயாடா? இன்னைக்கு பேசுவியா நீ? நாங்க கட்டி கொடுத்து கோயிலை சாரம் கட்டி வெட்டி ஏத்தி கல்லை செதுக்கி அந்த உள்ள நாங்க இறக்கினவரை நானு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மந்திரிச்சு கடவுளாயிருச்சு. நீங்க கற்பகுலத்தில் வந்தா தீட்டுன்னு எல்லாரையும் வெளியில போய் சொன்ன போது நாங்க வந்தோம்டா, அதுக்கு எங்களுக்கு இது வேணும், இதுக்கு மேல வேணும். நீங்க வாழை இலைய விரிச்சு வச்சு மலம் கழிக்கிறீங்க நாய், அதை எடுத்து போட ரெண்டு நாய். ஏண்டா நீங்க எங்களை பார்த்து என்ன திமிருது, என்ன கேவலம் இது இந்த நாட்டுல? நீ நல்ல அப்பனுக்கு பிறந்த ஒருத்தனா இருந்தா, நீ சோத்துல உப்பு போட்டு சாப்பிடறா இருந்தா நான் சோறு திங்க கூடாதா? உழைச்சி இந்த சோறையும் அரிசியும் பருப்பையும் தக்காளியும் விளைய வச்சாரு ஏன் ஆத்தாள் அப்பனுக்கா? எங்க ஆத்தாள் அப்ப விளைய வச்சு தர்ற நீ வெக்கமே இல்லாம எப்படா திங்கலாம்? நீ நீனே விவசாயம் பண்ணி சாப்பிடறா. ஒரு பாப்பானாவது நல்ல அப்பனுக்கு பிறந்த சோறு திங்காதீரா. நாங்க பல்லு பெற சக்கிலி உமாளுக்கு நாங்க அங்க கிடந்து வெம்பாடு வெட்டி சம்பாதிச்சு தருவோம். நீங்க மல்லாக்குன்னு மணி அடிச்சு திண்டு கொழுத்து தின்னுக்கிட்டு நீங்க எங்களை எக்காலம் பண்ணுவீங்கடா. கல்வி அறிவு இல்லாத சுதந்திரத்தை தந்தனால் தான் ராஜாவே நீ எல்லாம் இந்த நாட்டுல மத்திய அமைச்சர் ஆகி போயிட்ட, நீ எல்லாம் ஆகி போயிட்ட.
நீங்க பேசுவீங்க வெட்டுவோம்ங்கிற குத்துவோம்ங்கிற. இங்க பாரு, புழல் சிறையில எண்ணிப்பாரு, ஒரு பாப்பா கூட உள்ள இல்லை, நாங்க தான் இருக்கிறோம். இது வரைக்கும் நீ எண்ணிப்பாரு, ஒரு பார்ப்பன உள்ள இருக்கானடா. இந்த தேச பூமிக்கு என்னங்கடா செயல் கட்டினது எங்களுக்காக தான். ஒண்ணு ரெண்டு படிச்சது நாங்க செயல் கம்பி என்றதுக்கு தான். இந்த ஏமாத்து இந்த மிரட்டல் இதெல்லாம் வேற எங்கேயாவது நீ வச்சுக்க. நீ
நான் சொன்னேனா?
எல்லாம் கர்மாப்படி, அவனன்றி ஒரு அணு அசையாது. தூண்ல இருப்பார், துரும்புல இருப்பார், தூண்ல இருப்பார் உங்க கடவுள், துரும்புல இருப்பார்ல உங்க ராமரு. அப்புறம் என்ன மைத்துக்கடா பாபர் மசூதி இடிச்சு போட்டு கோயிலை கட்டுறீங்க, எந்த இடத்துல கட்டுங்கடா? எங்கேயும் இருப்பார்லடா, எங்கேயும் இருப்பார்லவா? எங்க ராமநாதத்துக்கு வா, ஆயிரக்கணக்கான இடம் பொட்டலா கிடக்காங்க, ஒரு இடத்த கட்டி. சரி, தலையெழுத்து தான், எல்லாம் தலையெழுத்து தான். இப்ப என் தலையெழுத்து, என் தலையில ஒருத்தன் எழுதியிருக்கிறேன், இன்னாரு மகனை இன்னாரு அருவா எடுத்துக்கிட்டு நேரா போ, எச் ராஜா ஒரே படா போடு. அவர் தலையில எழுதியிருப்பான், இன்னாருமே இன்னார் வருவான், இந்த நேரத்துல ஒண்ணு வெட்டுவான், செத்து போயிரு. உன்னையெல்லாம் உன்னை அடிக்கிறதுக்கு ஒரு ஆளோ ஊழோ வேண்டியதில்லை. நீ நீ காரைக்குடியில என் சொந்த ஊர்ல வச்சு உன்னை கொண்டு வருவேன். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க.